ஆனந்தி அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய சாக்கியம் பார்த்தீங்கன்னா இப்போ சுச்சுவேஷனுக்கு சூரியன் சனிக்கான காம்பினேஷன் தான் ஓடுது. இவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 1.5 மாதத்துக்கு அப்புறம் லைஃப் அப்படியே மாறக்கூடிய தருணம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எப்போ சூரியன் வந்து மிதுனத்துக்கு வராரோ அப்போ ஆனந்த், ஆனந்தி, பிரியா, பிரியதர்ஷினி அப்படிங்கக்கூடிய பேரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வையிலேருந்து அது மாறுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதோட ஓப்பனிங் பாயிண்ட், இக்னிஷன் பாயிண்ட்டுங்கிறது 1.5 மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். அது டவுட்டே கிடையாது. ரொம்ப சந்தோஷம் சார், நீங்களும் நல்லா இருக்கணும். உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தீர்க்க ஆயுஷ்மான் பவா, ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட நிறைஞ்ச மனசோட எப்போவுமே நல்ல விஷயங்கள் மட்டுமே நீங்கள் சொல்லணும், அது அப்படியே நடக்கணும். கீப் the positivity, அப்படியே இருங்க. இன்னைக்கு டேட்டுக்கு தினேஷ் அப்படிங்கக்கூடிய கேள்விக்குரிய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஸ்திதியை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். இன்னைக்கு டேட்டுக்கு சந்திரன் ராகு ரெண்டும் சேர்ந்துருக்கு. திரிகோணத்தில் குரு கன்ஜங்ஷன் ஆகுது. வித் ட்ரீட்மெண்ட்டோட குழந்தை பிறக்கும். மெயினாக குரு ராகு கன்ஜங்ஷன் வரும்போது சின்ன சின்னதாக கரு முட்டைக்கான வளர்ச்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். தினக்கோள் சந்திரன் அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்தை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இன்னொரு 6 to 7 மந்த்ஸுக்குள்ளே நீங்கள் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்தீங்கன்னா 100% ஆண் குழந்தை பிறக்கும். சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க.